3:30 மணிக்கு வலிக்கிட்டு சுரங்கப்பாதைக்கு நீங்கள் யாராச்சும் இலங்கைக்கு வந்தால் இதை என்ன கேட்ட நீ, என்ன கேட்ட நீ ஐயா, என்ன கேட்ட வேணாம்?
சில நாளாக தடை செஞ்சுருக்காங்க.
நல்லா
அம்மா அப்பாலாம் தேடிக்கிட்டு இருக்காங்க பொடியன் ரெண்டு பேர்த்தையும்.
எதிர்பார்க்கவே இல்லை அப்படி கரைஞ்சிருத்த. யாழ்ப்பாணத்திலிருந்து 444 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாங்கள் போகிறது அரச பேருந்துல தான். அரச பேருந்து பயணம், அரச புகையிரத பயணம் எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து இலங்கையிலேயே முகில்கள் உறங்கும் இடத்துக்கு நாங்கள் போகிறோம், idalgashinna. இப்போ அங்கே வந்து நாங்கள் நைட் camping பண்ண போகிறோம். நானும் அண்ணாவும் 4-5 ஃப்ரெண்ட் படியல். இப்போ வந்து சரியாக அதிகாலை ஒரு 3:30க்கு நாங்கள் பஸ்ஸில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வேற வழியிலே நல்ல சம்பவம் ஒன்று நடந்தது. பஸ்ஸை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். 3:45க்கு பஸ் எடுத்த வேல். பக்கத்துலேயே ஒரு கடை ஒன்று இருந்தது. அந்த கடையில் வந்து ஒரு டீயும் ஒரு ரோலும் சாப்பிட போனாங்க. பசி வேறு சாப்பிட போனாங்க. ஒரு 250 ரூபா பில் வந்தது. சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து வந்து நீ கேட்க பஸ் எங்களை தாண்டி போட்டுது. எனக்கு சந்தேகம் இந்த பஸ் தானே போனதுன்னு சொல்லி இப்போ இந்த ஒரு ஆட்டோ ஒன்றில் அண்ணா ஒரு ஆளோட பஸ் டிப்போக்கு கால் பண்ணி இப்போ இந்த பஸ் டிரைவர் அண்ணா நம்பர் எடுத்து இப்போ இந்த பஸ்ஸை நிப்பாட்ட வச்சுட்டு இப்போ பஸ்ஸில் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சரியாக ஒரு ஆளுக்கு கண்டிக்கு போகிறதுக்கு 1044 ரூபா டிக்கெட் வந்து எடுத்த வேல். யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டி போய் கண்டியிலிருந்து அப்படி நாங்கள் ட்ரெயின் எடுத்து போகிற மாதிரி இருக்கு. என்னத்துக்கு நான் அதிகாலையில் இப்போ பஸ் எடுத்ததுண்டா, அப்போ தான் நாங்கள் வேலைக்கு போகலாம். அங்கே வந்து ட்ரெயின் வந்து ஒரு நாங்கள் போகிற டைமுக்கு வந்து இருக்கும். இதை தாண்டி நாங்கள் வேறு பஸ்ஸுல எல்லாம் போனால் அங்கே வந்து ட்ரெயினை சில நேரம் பிடிக்கலாம் போயிடும். அந்த ஒரு காரணத்தில் தான் நான் வேலைக்கு போகிறேன். வணக்கம், நான் உங்கள் யோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. இந்த இருட்டில் வந்து வேறு வெளியில் இடங்களை காட்டவே இல்லாது, அதனால் அதிகாலை ஆகினோடனே போகிற வழியில் இடங்களை காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குமாண்டு. கண்ணை முழிச்சு பார்த்தா மிகுந்தலைக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்த பஸ்ஸில் என்ன கவலைண்டா, பஸ்ஸில் பாக்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்படியே இயற்கையை ரசித்து கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. பாட்டு போட்டிருந்தா அப்படியே பாட்டை கேட்டுன்னு போயிருக்கலாம். அரங்கலை நவுல பேர் எப்படி இருக்குது? இந்த இடத்துல பஸ் வந்து நிப்பாட்டி இருக்கணும். சோட்டிஸ் தான் இதில் வைக்கணும். வடை இருக்கு 70, 80க்கு இருக்குது. சமோசா முட்டை போட்டது 90 ரூபா. வடை வந்து 30 ரூபா உண்டு. நவுல அந்த இடத்துல நிற்கிறோம். ஒரு பெட்டிஸ் வந்தாங்க. பெட்டிஸ் வந்து சுட சுட தான் தந்திருக்கணும். சில இடங்களில் வந்து பெட்டிஸ் வந்து நேற்று இரவு எல்லாம் விற்கணும். ஆனால் இங்கே வந்து காலம் செஞ்சது நல்லா இருக்குது.
சாப்பிட்றத விட பஸ் போதும்னு பார்த்து பார்த்து சாப்பிட்றது தான் கூடவே இருக்கு. எங்கள் அண்ணா செஞ்ச வேலையால இந்த வந்தது நாங்கள் எங்கள் அண்ணாவோட நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பஸ் போப்போம் எனக்கு ரெண்டே அப்படி வா. ரெண்டாம் தரம் போனால் கிடைக்கல பஸ்ஸு. 10 நிமிஷம் இல்லை இந்த இடத்துலேருந்து அடிக்கணும். அவசர அவசரமாக சாப்பிட வச்சுட்டேன். சரியா வீட்டை இருந்து 3:30 மணிக்கு வலிக்கிட்டு இப்போ நான் idalgashinna போகிறோம். idalgashinnaக்கு என்னது கண்டா அங்கே போய் camping பண்ண, வீட்டை தூங்க இடம் இல்லாமல் idalgashinnaல போய் camping பண்ண போகிறோம். மலையில் எங்கும் விகாரை மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் கோபுரத்தை வந்து ஓலையால் மூடி இருக்கணும். பெயிண்ட் வந்து அடிக்க போயணுமோ சரியா என்னமே தெரியல. ஒரு 10 மணி மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலிருந்து இப்போ நாங்கள் கண்டிக்கு போகிறோம். ட்ரெயினை பிடிப்போம்னே ஒரு சந்தேகமாக இருக்குது. 11:15க்கு ட்ரெயின். பஸ் போகிற போக்க பார்த்தா ட்ரெயின் போகிற நேரத்தை கொண்டு விடுவணுமோன்னு தெரியலை. 3:40 யாழ்ப்பாணத்துலேருந்து 3:40 நாங்கள் பஸ்ஸில் ஏறினாங்க. 3:30க்கு எடுக்கிற பஸ் ஒரு நேரம் கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்தவையல். தலதா மாளிகையில் எப்போ பார்த்தாலும் கூட்டம் தான், நிறைய பேர் வந்து இதில் நிற்கிறோம். சரியாக ஒரு நேரம் ஒரு மட்ட மட்ட நேரத்தில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். பஸ் வந்து விட்டோன்னே அப்படியே ஓடி ஓடி போகணும் ட்ரெயின் எடுக்க. அடுத்து வந்து நாங்கள் ட்ரெயினில் பயணம் செய்யணும் ஒரு கன தூரம். எப்படி நாங்கள் இதில் சென்னைக்கு ஒரு 4 மணி 4:30க்கு போய் சேர்ந்துருவோம். போடாடே டிக்கெட் ஏறுறா.
badulla දක්වා ඇති සෑම දුම්රිය ස්ථානයකම නවත්වනවා ඇත. மூன்றாம் வீட்டிலிருக்கும் உடனடி
நேரம் மட்ட மாட்டான நேரத்தில் ட்ரெயின் எடுக்க வந்துட்டோம். 15 நிமிஷம் டிலே ஆகி வந்ததால் கொஞ்சம் ட்ரெயின் அப்படியே கஷ்டமாக போயிட்டு இப்போ நேரம் வந்து சரியாக 11:15. அண்ணா வந்து ஓட விட்டாச்சு அவசரம் அவசரமாக டிக்கெட் எடுக்க சொல்லி. என்ன ட்ரெயின் வந்துட்டாமோ? போட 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 போட. சரி இனி போகாது. கொஞ்ச நேரம் லேட்டாக வந்தால் கூட ட்ரெயின் போயிருக்கும். போ. கண்டியில இருந்து ஒரு 20 ஸ்டேஷன் தள்ளி நாங்கள் போகணும். போகிற வழியில் என்ன இடம் இல்லாமல் இருக்கோ அது இந்த காணொலியில் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டியில் வந்து கொஞ்ச நேரம் இந்த ட்ரெயின் வந்து நிற்கிது. அதனால் வந்து நாங்கள் தப்பிச்சிட்டோம். இல்லாட்டிக்கு ட்ரெயினை மிஸ் பண்ணி பஸ்ஸில் போயிருப்போம்.
இலங்கையில் அழகான புகையிரத பயணத்தில் கொழும்புல இருந்து பதுளை நோக்கி போகிற இந்த எக்ஸ்பிரஸ் புகையிரத பயணம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கு. நீங்கள் யாராச்சும் இலங்கைக்கு வந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கேண்டீனில் ஏதாவது பண்ணலாம் வந்து இதில் சிப்ஸு பேக்கெட், அதில் அந்த பிஸ்கெட் க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட் இருக்குது. அடுத்து சில சில பிஸ்கெட் தான் இருக்குது. மேரி பிஸ்கெட், சோட்டிஸ் எல்லாம் இதில் இருக்குது. சின்ன போதெல்லாம் இருந்தது. மழை வருது. சோடாண்ட விலை 200, பிஸ்கெட் விலை வந்து 90 ரூபா. இது வந்து தேர்ட் கிளாஸ் தான். சீட் வந்து அவ்வளோ நல்லதாக இருக்குன்னு சொல்ல இல்லாது. சீட் வந்து இதுல எல்லாம் டேமேஜ் ஆகிட்டு முக்கால்வாசி சீட் வந்து இப்படி தான் இருக்குது. இதே விட எங்கண்ட ஜால்தேவி ரெயினில் இருக்கிற சீட்டு பெட்டர்னு தான் சொல்லுவேன். நாவலப்பட்டிய நண்பனின் ஊரில் இருந்து போகிறோம். கொழும்புல இருந்து இன்னும் ஒரு ட்ரெயின் போதாங்கள. டாட்டன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த இடத்துல எவ்வளோ பேர் வரும், போக போக ஆக்கள் வந்து கொண்டு தான் இருப்பினோம். குறையவே மாட்டோம், அப்படியே கூடிக்கொண்டு தான் போயிடும். அப்படியே எல்லா ட்ரெயினும் ஒரே மாதிரி தான் இருக்கேண்ணா. சுரங்க பாதைக்கு என்ட்ரி ஆயிட்டும். ஆடே அந்த இடத்துல யாரோ நிக்கிறேன் பாரு, லைட் அடிச்சோண்டு. கண்ண நேரமாக இந்த டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம் டிரான்ஸ்போர்ட்டில். முதலாவது பஸ்ஸில், ரெண்டாவது ட்ரெயினில். இது வரைக்கும் படிவா சாப்பிடவே இல்லை. கேண்டீனில் தான் வண்டி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அந்த அண்ணா பார்க்குறத பார்த்தா திறமாட்டார் போலே இருக்கு. இப்போதான் டிஏ போட்டு நிற்கிறாரு.
நாங்கள் யாழ்ப்பாணம் அண்ணா.
யாழ்ப்பாணம் தான் நீங்கள்?
நாங்கள் 4 பேர்.
சரி அண்ணா, பாய்.
சரி.
சுட சுட டீயும் சோடிஸும் பண்ணாங்க. போகிற வழியில் இன்னும் ஒரு ட்ரெயின் வருது, அதையும் பார்த்து பார்த்து டீ குடிப்போம். சோடிஸும் டீயும் சேர்த்து மொத்தமாக 300 ரூபா வேணும் வேலை. அந்த அண்ணா அந்த அக்கா இயற்கையை ரசிச்சு கொண்டே வாரா.
சோடிஸ் வந்து 6 இருக்குன்னு நான் நினைச்சோம், ஆனால் சுட சுட தந்திருக்கேன், நல்லா இருக்குது. டீயும் சுட சுட சோடிஸும் சுட சுட அப்படி இந்த குளிர் கிளைமேட்டில் சாப்பிட நல்லா இருக்கும். இந்த இடத்துல ஆற பாருங்க, அப்படி பயங்கரமாக போகுதுன்னு. சரியா நாங்கள் நிற்கிறோம். நானும் யாருக்கும் வந்துட்டோம். இந்த இடத்துல எங்க நண்பன் வினித் வந்து இதில் வந்து எங்களோட வந்து ஜாயினாருன்னு சொன்னவர். ஆளையும் கூட்டின்னு நாங்கள் அப்படியே போவோம். வாங்க வாங்க வாங்க, ஓடியா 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 ஓட சொன்னா நடக்கிறான்டா. சொன்ன பொருள் எல்லாம் பண்ணியோ என்ன பண்ணி?
ஆ நீ தான் வாங்கன்றா.
சரி வா, வேண்டவே இல்லையோ?
இல்ல
camping பண்ணுறதுக்கு தேவையான சாமான் எல்லாம் அவனை வேண்ட சொன்னது ஒன்றும் வேண்ட இல்லை. அவன் இவனை நம்பி என்னென்ன இப்போ camping பண்ணுறது?
தல என்ன கதை? தேடினா சிந்தாக்கா.
அம்பேவெல ரயில்வே ஸ்டேஷன் இந்த இடத்துக்கு வரவே பயங்கரமாக குளிருது. இதில் வேற camping வேறு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். முதல்ல ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க, அந்த அம்பேவெல பால் பண்ணை. அது வந்து சரியா இந்த இடத்துலேருந்து அப்படியே அதால் போகணும். அதில் அந்த போட் போட்டுருக்கு பாருங்க. அம்பேவெல வந்து அம்பேவெல பால் ஒரு ஃபேமஸான பால். நீ குடிச்ச நீ? ஆ
இங்க இருந்துக்கிட்டு அம்பேல குடிக்காம இருக்கிற மாடா. என்னடா குடிச்சேன்டா குடிச்சேன்டா.
பொய் சொல்லாத. நீதும்
வெள்ளையா இருந்துச்சு.
ஆ இதுக்கு பதில் எதுவுமே இல்லை. இதுலேருந்து அடுத்த ஸ்டேஷன் பட்டிப்புலம்னு நினைக்கிறேன். அங்கால வந்து எனக்கு ஒரு 2-3 ஸ்டேஷன், அதெல்லாம் தாண்டி நாங்கள் அப்படியே போயிடுவோம் இதழ்கிருஷ்ணனுக்கு. இதழ்கிருஷ்ணனுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து அந்த வியூ பாருங்க, பயங்கரமாக இருக்குது. idalgashinna உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வினது இன்றைக்கு ஒன்று அந்த குளிருக்கு ஒன்று நினைய விடாமல் விடுறே இல்லையா?
அது நான் தூங்கி
ஓ பாய். இப்போ camping 2100 பெருமையால் அப்படியே பேக்கு கொண்டு போகணும். வினித்து இருக்கவே இருக்கிற வினித். அப்போ இந்த பேக் கொஞ்சம் என்ன கொண்டு வா, நான் camping டென்ட் கொண்டு வரேன். வினித் இந்த பேக் கொண்டு வா. என்ன கேட்ட நீ? என்ன கேட்ட நீ ஐயா? என்ன கேட்ட வேணாம்?
அவரு சிகரெட் இருக்காரு கேட்டேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ஆ அடே எத்தனை மேய்ச்சுனாக்க இல்லை. இதை நான் வீடியோ நான் அம்மாவுக்கு சொல்லுவேன்.
இதெல்லாம் இருக்காரு.
இந்த
இதெல்லாம்
கிளைமேட் வந்து இன்றைக்கு நல்லா இருக்கு வினித்து.
ஓ
இதோட நீ எத்தனையாவது camping?
ரெண்டாவது
ரெண்டாவது. அதையும் நான் யோசிக்கிறேன். ஏக நிறைய camping பண்ண மாதிரி யோசிக்கிறான். ரயில்வே ஸ்டேஷன் கெஞ்சாலே ஒரு கடை என்ன? உனக்கு என்ன வேணும்?
டேய், இதில் ஒன்று வாங்கி கொடு. எவ்வளோ? 120.
தனிப்பது விரைக்கு அவனை தனிப்பது கொண்டு சொன்னது. அடுத்த விரைக்கு அந்த எவ்வளோ சாமான் வேண்டிய சொல்லி சொன்னால் அதில் ஒன்று கூட வேண்டிய இல்லை.
தண்ணி போத்தல்னு சொல்.
வாரான் பாதி இது ஸ்ட்ராபெரியோட
எது
எனக்கு என்ன சொன்னா, அப்படின்னா கடைக்கு போயிட்டு கால் பண்ணி நான் அப்படியே வாய்ஸ்ல சொல்றேன்னா போனே
நஜிஞ்ச ஸ்ட்ராபெரியோட வாரம்.
சரி போன உப்பாயினா ஆட்ட பிரச்சனை. சரி உப்பாயிரம் நான் சொன்னது அப்படி ஏதாவது ஒன்று வேண்டியிருக்கலாம் தான்டா.
எங்கடா சொன்ன?
3 கிலோமீட்டர் அப்படி காட்டுது இதுல இருந்து.
இல்லை, எதுவும் இல்லை. அவ்வளோ தூரம் இல்லை.
இந்த இப்போ இதில் ஏறி போகலாம்.
எங்கே போய் ரூம்ஸ்னு ஒரு வீடு ஒன்று இருக்குது.
ஆ
அது வெளியே மேலே போய் அப்படி போனீங்கன்னா சரி.
ஆ
எவ்வளோ தான் கணக்கு?
அறத்தில் எப்படி கொடுக்குறலையோ?
அதாவது வெட்டுறது இல்லை பானை.
ஆ ஆ ரைட் ரைட்.
ரிட்டர்ன் கொடுக்க இயலாது. புது பானை வந்து போடுவாங்க தானே.
ஓ
அறாத்த பானை இருந்தால் மிச்சம் தர மாட்டாங்க.
ஆ அங்கே ஆக்கள் போகிறோம் இல்லையோ?
ஃபுல்லாக இருந்தால் மாற்றுவாங்க.
நான் camping பண்ணுறதுக்கு
camping பண்ணது விட மாட்டாங்க மேலே.
விட மாட்டோமோ?
ஓ, ஃபாரஸ்ட்டில் தடை செஞ்சுருக்காங்க.
எப்போ அண்ணா?
சரி, சின்ன நாளாக தடை செஞ்சுருக்காங்க ஃபாரஸ்ட்டில்.
நீங்கள் தங்குறதுக்கா வந்திருக்கீங்க?
ம்
நீங்கள் அங்கே வீடு ஒன்று இருக்குது, அந்த வீட்டில் சொன்னீங்கன்னா அவங்க அப்படியே பிளேஸ் வந்து தருவாங்க உங்களுக்கு.
பானும் வேண்டி பிஸ்கெட்டும் வேண்டி இது பைரோ இல்லாட்டி என்ன இன்ஜின் அடி. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த பக்கம் சரியாக அவங்களுக்கு பாதையை சொல்ல போனால் இதில் ஒரு ரூம் சென்டர் இருக்குது பாருங்க, ரூம் சென்டர் போட்டிருக்கு.
டக்குன்னு வாங்க நீ ஜோரா.
அப்படியே இதால் தான் நாங்கள் நடந்து போகிறோம். அங்கே வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து இப்போ வந்து நிப்பாட்டி வைக்கணும். camping பண்ண என்னென்னு தெரியாது. போய் camping பண்ணுவோம். ஏதாவது பிரச்சனை என்ன இன்றைக்கி வந்து camping வந்து கேன்சல் ஆக போகுது. எல்லாம் சரியாக நடக்குது. கடைசியில் ஒரு குழப்பம் எல்லாம் நடந்தால் நல்லதாக இருக்கும்.
நன்றி.
இருள முன்னம் போனால் தானே அவங்க போய் சேரலாம், இல்லாட்டி கரைச்சலாம். முதல்ல அந்த மேட்டு பாதையால் ஏறி இப்போ இந்த பள்ள பாதையால் இறங்கி திரும்ப மேட்டு பாதையால் ஏறுறான்.
இந்தா இந்த அவன் புடி, தம்பி புடி. டேய் தம்பி,
அவன் பயப்பட போகிறான் டாடி.
மேல தங்குற இடம் ஒன்று இருக்கு, எங்கடா இருக்கு? எது? அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
டி வா வா, அவன் அப்படியே நான் குழம்பிட்டாமா. நாங்களே தனியாக போயிட்டே பாப்போம். அதில் போய் அப்படி மேலே போகணுமோ?
அவன் மேலே போகலாம், இதுலையும் போகலாம்.
இதுக்கிட்டே அதுக்கிட்டே.
ரெண்டும் ஒரே அளவு தான்.
நன்றி அண்ணா. ஆ ரைட்.
இதுனா இதுலையா போனீங்க? ஆமா.
எனக்கண்டா விவேக்கு அவங்கள வந்து பாதை தேடி எங்களை கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல எனக்கு.
அவங்க எப்படியாச்சும் வரட்டும்டா. லாம்ப சரி பிடிச்சிக்கிட்டு வர சொல்லு.
ஏன்டா லேம்பு ஃபோன் வச்சு
வா வா வினித்து,
வேக வேலை கொடுத்து நீ
முடியல எங்களுக்கு. எப்படின்னா நிதுக்கு இந்த பெரிய பேக்கை கொண்டு போ.
இதுனா
வைக்கிறான்.
செங்குத்தான பாதையாக இருக்குது, ஏறி போகிறது கஷ்டமாக இருக்குது.
இதுனா சுத்தா தலை எனக்கு
என்ன ஆக்கள் பிடிச்சா உண்டதில்ல அவைகளுக்கு பரவாயில்லையே.
வேணாம் வேணாம்.
அங்கே
இந்த
என்ன நீர் பிடிச்சி தெரியுமே?
தெரியாதா? தண்ணி இருந்துச்சு, நீர் வீழ்ச்சி.
மேலே அந்த மரமெல்லாம் தெரியுது பாருங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு தான் போகணும்.
சிறப்பா இருக்கா?
இருள்றது முன்னுக்கே போயிடணும். வேண்டாம், அங்கே இடம் வந்து நல்ல இடத்த நாங்கள் சாய்ஸ் பண்ணி பார்க்கணும். இல்லாட்டி வந்து பிரச்சனையாகப்படும். போகாத காரணம் என்னென்னா ஏறி இல்லாமல் இருக்கும். அப்படி செங்குத்தான பாதை. எப்படி இருக்குது பாதைகள்?
ம், இரு முறுக்க சாப்பிட்டு சொல்கிறேன்.
ம் இதில் இருந்தாங்க ஒரு வேறு லெவல் வியூ ஒன்று தெரியுது. எதில்
நான் படுத்திருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
நான் இல்லை.
அட்டை கடிச்சா இருக்கிற ரத்தம் எல்லாம் உறிஞ்சி போட்டு விட்டுரும். இந்த உயரத்தால் என்ன போகிறது?
பாதை இருக்கு.
நல்லா தான் இருக்கேன் இந்த இடம். camping பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ என்ன ஒரு சிக்கலுண்டா, இந்த இடத்துல camping பண்ண இயலாது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே இந்த இடத்துல camping பண்ண காணொலியெல்லாம் நான் பார்த்துனான். சரி, நாங்களும் ஒருக்கா camping பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க இங்கே வந்தா இதில் வந்து ஒரு பெரிய போட் ஒன்று போட்டுருந்தோம். ஃபாரஸ்ட்டுண்ட கண்ட்ரோலுக்கு இருக்கிற இடமா இங்கே வந்து சட்டவிரோதமாக வந்து நிற்க இல்லாத அப்படி இப்படின்லாம் போட்டிருந்தவேல். அந்த போட் போட்டிருந்த இடத்துக்கு மேலே நாங்கள் போகக்கூடாது. கீழே எங்கேயாவது இடத்த எங்கேயா camping பண்ணி இருந்துட்டு நாங்கள் இந்த சன்ரைஸ் பார்க்க மட்டும் ஒருக்கா மேலே வந்து இந்த சன்ரைஸை பார்த்துட்டு போவோம். வேறு வழி இல்லை, அப்படி தான் செய்யணும். வினுது திரும்ப கீழே போவோமே
போதான் இருக்கு, என்னதான் செய்ய? சரி, எங்கே போனாலும் ஏதாச்சும் ஒன்று வருது.
மேலே.
ஒன்று மழை அடிக்குது, ஒன்று காற்று அடிக்குது. என்ன செய்ய பண்ணி போ.
அப்படி குளிராக தடிக்குது எப்படி இருக்குது?
இப்பயே குளிரு.
அப்படியே அந்த முறுக்கு எடுத்து சாப்பிட்டு கீழே போவோம் போலே சுறுசுறுன்னு. இந்த முறுக்கு வருவே இல்லை.
என்ன இதெல்லாம்?
அப்படியே பெண் கூத்தான் தான் இருக்கு. விழுந்தா கூத்தான்.
ஆனால் இதோட அது நல்லா இருந்துச்சு. வெடி பம்பரை கதை பார்த்தேன், அதுவும் சட்டப்படி இருந்துச்சு.
பம்பரக்களை பார்த்தனே
அமைதி என்னடா கேட்கும்.
சுற்றி இருட்டாக இருக்குது. இதில் எங்கேடா பார்க்க வினிது. camping பண்ணுற இடத்துல இருந்து இப்போ கீழே வந்து நிற்கிறோம். என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் இருந்து கப்புத்தலை போகிறோம். கப்புத்தலை சரியாக 11 கிலோமீட்டர். இங்கேருந்து எனக்கு கப்புத்தலைக்கு ட்ரெயின் இல்லை. இங்கால வந்து ஆட்டோ காய்ச்சி பார்த்து சரி வரையில. இங்கே வந்து ரூமும் வந்து அதுவும் சரி வரையில. இப்போ இங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வந்தால் இந்த camping பண்ணுறது இங்கே வந்து ஒரு பிரச்சனை தான். அவசரப்பட்டு நாங்கள் இங்கே வந்து தெரியாதனமாக மாட்டுப்பட்டோம். அது நான் என்னென்னு சொல்கிறேன் போக போக. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் நடக்க போகிறோம். சரியாக ஒரு 8 மணி. ரெண்டு ஃபுல்லாக ஒரு நடைப்பயணம் தான். பேசாமல் கதிர்காமத்துக்கு பாத யாத்திரையாவது போயிருக்கலாம் இப்படி நாங்கள் நடந்ததுக்கு. இதில் ஒரு ஆள் அடுத்து எங்கே வினித்து.
போன சாஜு இல்லை பசி.
ஓகே வாரன் போவோம். ஒரு மாதிரி சாதிச்சிட்டோம். சரியாக ஒரு 7 கிலோமீட்டர் நடந்து இந்த பண்டாரவளையிலேருந்து கப்புத்தலை போகிற ரோட் ஒரு ஆட்டோக்காரர் அண்ணா உதவி செய்கிறார். இருந்தாலும் அண்ணாக்கு 300 ரூபா கொடுக்கணும், மேத்து கொடு. அரே thank you.
පයින් ආවේ මේ idalgashinna ඉඳලා. බස්සුත් නෑ.
கடைசியாக கடவுள் காப்பாற்றின மாதிரி ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்து எங்களை காப்பாற்றிட்டார். அண்ணா மட்டும் வந்திருக்காட்டிக்கு நாங்கள் அதுலேயே நின்று ஒரு 4 கிலோமீட்டர் திரும்ப நடந்திருப்போம். 7 கிலோமீட்டர் நடந்து வந்து நாங்களும் அந்த தண்டவாளத்தாலேயே தண்டவாள ரோட்டால் நடந்து அந்த கப்புத்தலையிலேருந்து பண்டாரவளை போகிற ரோட். ஓ
போயிட்டு அவங்களோட அம்மா அப்பாலாம் தேடிக்கிட்டு இருக்காங்க பொடியன் ரெண்டு பேர்த்தையும்.
ஐயோ.
இவனுங்க நடந்து வரேன் காட்டு ரோட்ல, நான் ஐரோடு போயிட்டு வரக்குள்ள இவனுங்க ரெண்டு பேரு அவங்க பொடியன்ட்டு அப்பாலாம் எனக்கு தெரிஞ்சவங்க.
ஏ ஏ ஏ
அப்புறம் எப்படி போன கோல எடுத்து, ஐயோ ராஜானே நீங்களும் கடவுள் மாதிரி ராஜானே, நேரத்துக்கு பாருங்க பாருங்க, இவன் தேவையில்லாத வேலை பிரச்சனை பண்ணி ஆச்சா போய் இப்ப வீட்டுல போட்டு பொடியனை விட்டு அவங்க அப்பா அம்மா குழம்புறாங்க.
ஏ ஏ ஏ
அவனோட ரோட்டோட கொஞ்சம் நடந்து போனா முன்னுக்கு அப்படியே அந்த ரோட்ல, நான் சொல்ற ரோட்ல எங்க பின்னமலை தானே
ஓ பிட்டுறது மேலே.
நம்பர் இருக்கு அப்படின்ட்டு.
ஓ ஆள் வந்து டவுனில் தான் நிற்கிறோன்னு சொன்ன வேறு பார்ப்போம் அங்கே.
அப்ப சார், அப்பா சார் டவுன்ல வந்து நின்றா இன்னும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிரும்.
அதுதான்
ஓ
உங்களுக்கு ஒன்றும் ஃபிட் ஒன்று இருக்கே, ஆள் டவுன்ல வந்து இருந்தா
ஆமாண்ணா. ஆ
நீங்கள் இப்போ திரும்பி போகணுமோ உங்கள் வீட்டுக்கு?
யாரு நான் போன இந்த ரோட்டு வழியா இருந்தா இதுதான் எங்கட வீட்டு வழி.
இந்த பாதையால் தானே போகணும். ஆ ஆ ரைட்.
அப்ப நான் உங்களை ஏத்தாம வந்திருந்தா அப்படியே ஒரே ஒரு வீட்டுக்கு.
நன்றி அண்ணா உதவிக்கு. யாழ்ப்பாணத்திலேருந்து அதிகாலை 3:30க்கு camping பண்ணு idalgashinnaக்கு வந்து நாங்கள். எங்கள்ட நேரம் அடுத்த விவேக் வந்த நேரம் அவருக்கும் சரி வேறு எங்களுக்கும் சரி வேறு. வினிது, நாங்கள் camping பண்ண போன இடத்துல நடந்த சம்பவத்தை அப்படின்னு வந்து சொல்லுவா.
வாங்கப்பா வாங்கப்பா,
கருப்பு கருப்பா மிருகம் வந்துச்சு.
கருப்பு கருப்பா இல்லை, ஒரே ஒரு கருப்பு கலராக கரிஞ்சிருத்த உனக்கு தெரியும் தானே இங்கே வந்து ஆனால் இந்த மலைய பிரதேசங்களில் வந்து கரிஞ்சிருத்தை வந்து கூடுதலாக நிற்கிறேன்னு நண்பன் விவேக் சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
கருப்பு கருப்பா வருது உங்களுக்கு. ஓம் ஓம். ம் அதான் நேற்று இன்னைக்கு பாத்தீங்களே.
ஆனால் இது வரைக்கும் நான் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் இன்றைக்கு பார்த்தாச்சு. சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை அப்படி கரைஞ்சிருத்த வெறுமோன்னு சொல்லி அந்த இடத்தால ஒரு சத்தம். நாங்கள் நடந்து வந்து நாங்கள் லைட் மேலே வந்து camping பண்ணல. அது வந்து ஃபாரஸ்ட்டுன்ற கட்டுப்பாட்டில் இருந்தோன்னு போட் போட்டிருக்கு.
ம்
கிட்டடியாக தானே அந்த போட்டை வச்சேன்னு சொல்லிச்சுனுமா.
ம்
அப்போ அதனால் camping பண்ணலன்னா கீழே வந்தாங்கடா.
ம்
வெற வழியில தான் அப்படியே ஒரு சத்தம் கொண்டு வந்துச்சு.
என்ன பாம்பு?
அப்போ நான் இந்த சத்தத்தை கேட்டு நான் அமைதி ஆகியாச்சு. என்ன சத்தம் கொண்டு சொல்லி பார்த்தா பேந்தான் பார்த்தா லைட் அடிச்சு பார்த்தா அந்த கண்ணில் போட்ட ஒரு லைட் ஒன்று ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம் ஓ அந்த பிரைட்னஸ்.
ஓ உங்கள்கிட்ட கரைஞ்சிருத்துன்னு சொன்னதான் தாமதம் மினித்து அவன் என்ன விட்டுட்டு ஓடி வந்துட்டான். சரி அது பிறகு கரைஞ்சிருத்தனை மூடிட்டு நாங்களும் தப்பிச்சு ஒரு மாதிரி வந்துட்டோம்.
ம் நீங்களும் ஓடிட்டீங்க இப்ப.
இப்போ வந்து அந்த idalgashinna ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதில் வந்து ஒரு அன்னை ஆக்களை கேட்டது கப்புத்தளை போகிறது இவ்வளோ தூரம் உண்டு.
ம்
அவர் சொன்னார் 11 கிலோமீட்டர் கிட்ட. சரியாக இதழ்கசனையிலேருந்து அப்படி அந்த ரயில்வே ட்ரக்கால் நடந்து வந்தாங்க. இப்போ வந்து பண்டாரவாளியிலேருந்து கப்புத்தளை போகிற ரோட்டில் வந்தோடனே அதில் ஒரு அண்ணன் ஒரு ஆளோட ஆட்டோவில் வந்து இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட் படியன் விட்டு வந்து நிற்கிறோம். நாளைக்கு வேறு இடத்துல நாங்கள் எப்படியும் கட்டாயம் camping பண்ணுவோம். இப்போ வந்தது வந்து camping பண்ண தான் மெயினாக டென்ட் எல்லாம் பண்ணி கொண்டு சமைக்கிற அடுப்பெல்லாம் பண்ணி கொண்டு கொண்டு வந்தாங்க.
ஓ இதில் வேற கொத்துமி எல்லாம் வேண்டியாச்சு.
ஓ இதில் வேறு நூடுல்ஸ் பேக்கெட் எல்லாம் விவேக் வேண்டி சமைக்கிறதுக்கு
நூடுல்ஸ்
ஓ பேக்கில்
ரெடியாகி நின்றார். எப்படியும் நாங்கள் எப்படியும் அடுத்த வீடியோ வந்து camping வீடியோவாக தான் இருக்கும்.
நூடுல்ஸ் வீடியோவா இருக்கும்.
ஒரு camping வீடியோ பண்ணாமல் நாங்கள் வீடு திரும்புறதா இல்லை, அவ்வளோ.
வீடு திரும்புறா இல்லை. ஆனால் என்ன ஒன்று, நாளைக்கு லீவு இல்லை, நாளையோட நான்
ம் இவருக்கு ஒரு நாள் லீவு, அந்த ஒரு நாள் ஒரு camping உண்டு. பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடியுது மக்களே. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். இப்போ நீங்கள் இதெல்லாம் சென்னைக்கு வந்து camping பண்ண இனிமேல் வராதைங்க கொண்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து
ஆனால் ஒன்று என்ன தெரியுமே, நான் 4 ஹவராக உங்களை பார்த்து வெயிட் பண்ணிக்கிறேன்.
ஓ 4 ஹவர் காத்திருந்தேங்க விவேக், நன்றி.
இதில் வர
அதே மாதிரி இப்போ யாராச்சும் idalgashinnaக்கு இப்போ camping பண்ண வர்றதா இருந்தால் வராதைங்க கொண்டு தான் நான் சொல்லுவேன்.
நன்றி. வராதீங்கோ வராதீங்கோ, சிறுத்தை இருக்கு.
ஏண்டா தனியாக வாரதோ குரூப்பாக வாரதோ ஆபத்து தான். தனியாக வந்தோமே பெரும் ஆபத்து உண்டு. அதில் வந்து நாங்கள் விரைக்க சிறுத்தை இல்லை கரைஞ்சிருத்தை அதான்.
சிறுத்தை மட்டும் இல்லை சரியா, உங்களுக்கு வேணுங்கிற மிருகமெல்லாம் இருக்கு.
ஓ ஓ எங்க அதான்
நீங்கள் சிறுத்தை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. அது இல்லாமல் பாம்பு.
பாம்பு அது camping பண்ணுற இடத்துல பெரும்பாலும் அது இருக்குன்னு தானே. அதுகளுக்கு இல்லை இது வந்து சிறுத்தை கரைஞ்சிருத்தேன்டோ ஐயோ ஒரு காம அதை நேரில் கண்டதும் இல்லை.
ஓ அடே கரைஞ்சிருத்த மட்டும்.
அப்போ அதனால் ஒரு பயம் உண்டு. வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய் மக்களே, பாய் மக்களை, பாய், see you நாளைக்கு.